அது ஆண்டவன் செயல், நம்ம கையில் கிடையாது. மீன் படுறதை பொறுத்து கடல் மாதா கொடுக்குறத நாங்கள் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான்.
Okay okay. வேற என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும் உள்ளார?
உலகத்திலே கஷ்டமான மீன் தொழில் மட்டும்தான். அதை இஷ்டப்பட்டு நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு கஷ்டம் தெரில. நல்லா பார்த்துக்கோங்க, இவர் தான் எங்கள் கப்பல் கேப்டன். ஓகேவா? ஏன்னா ஐஸ் வந்து ஒரு மீன் கெப்பாசிட்டி வந்து ஒரு முப்பது நாள் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது.
ஆ ஆ
இப்போ நீங்கள் எடுத்தீங்களா கேரா சூரா அந்த மாதிரி மீன்லாம், இன்னும் மீன்லாம் இருக்குது, பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது.
ஆ ஆ
இப்போ நீங்கள் வந்தால் நேரில் பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
காட்டவா?
ஆ நான் காட்டுங்க காட்டுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போய் காட்டிடலாம். ஓகேவா?
ஆ ஆ சாப்பாடுலாம் எப்படி நீங்கள் கையில் எடுத்துட்டு போயிருவீங்க?
சாப்பாடுலாம் நாங்கள் இங்கேருந்து ரேஷன், அதாவது மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு போயிடுவோம். பலசரக்குலாம் வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் நாங்களே செஞ்சு சாப்பிட்டுப்போம்.
ஆ ஓகே ஓகே.
பதினஞ்சு பேர் போவோம்.
ஓ, போகிறப்போ பதினஞ்சு பேர் போவீங்க.
பதினஞ்சு பேர்.
ஆ
மீன் அதிகமாக பட்டுச்சுன்னா பதினஞ்சு பேர் போவோம், கம்மியாக பட்டுச்சுன்னா ஒரு எட்டு பேர் போவோம்.
Okay okay. ஆ
எத்தனை பேர் போனாலும் ஒரு பதினஞ்சு நாள் ஆயிரும் வர்றதுக்கு.
பதினஞ்சு நாள் ஆயிரும். ஸோ ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவை தான் போயிட்டு வர முடியும்.
ஆமாம், கன்ஃபார்மாக. ஆமாம், ரெண்டு தடவை போயிட்டு வர முடியும்.
சரி, ஒரு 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 தடவை போயிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு செலவெல்லாம் போக?
எங்களுக்கு பெனிஃபிட் வந்து என்ன, மீன் பட்டுச்சுன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கிடச்ச மாதிரி கிடைக்கும், இல்லைன்னா ஐநூறுரூபா கிடைச்ச மாதிரி கூட கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு மாதிரி.
அது ஆண்டவன் செயல், நம்ம கையில் கிடையாது. மீன் படுறதை பொறுத்து கடல் மாதா கொடுக்குறத நாங்கள் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான்.
Okay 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 okay.
என்ன மச்சா,
ஆ ஐஸ் பாக்ஸ் வந்து ஃபில் ஆகுற வரைக்கும் இருப்பீங்க.
ஐஸ் காலியாகிற வரைக்கும் இருப்போம். அங்கே மீன் படுறதை பொறுத்து இருக்குது. ஐஸ் கரையிற வரைக்கும்.
ஐஸ் தான் Main, ice diesel
ice main, ice diesel, இல்லை சாப்பாடு பொருள், இது மூணு முக்கிய தேவை.
ஓ, இது மூணும் இந்த மூணு இருக்கிற வரைக்கும் மேக்ஸிமம் எவ்வளோ?
கடல் மேலே இருந்தாகணும்.
கடல் மேலே இருப்போம். வெள்ளி நிலாவை விளக்காயற்றும் கடல் தான் எங்கள் வீடு அப்பயே சொல்லிட்டார் தலைவர் எம்ஜிஆர் பாட்டில். ஓகேவா? அந்த மாதிரி இதுதான் எங்கள் வீடு.
யாரு சொன்னா அந்த தூத்துக்குடிக்கார ஆளு யாரு சொன்னா?
நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே தான் நாலு பேர் படுப்போம், கீழே நாலு பேர் படுப்போம்.
ஆ
இடி வந்தாலும் புயல் வந்தாலும் மழை வந்தாலும் எங்கள் வீடு இதுதான்.
இதுதான் வீடு.
ஃபுல்லா
வண்டியே இல்லையா, மீன் எல்லாரும் ஃப்ரீயா இருக்குது இல்ல?
ஆண்டு போதெல்லாம் போயிட்டு வரோம். இப்போ தான் இந்த கோஸ்ட் கார்டு இந்த கப்பலில் தான் கூப்பிட்டு போகிறாங்க இப்போல்லாம். ஃபஸ்ட்லாம் அதெல்லாம் கிடையாது.
பேட்டி இதை சொல்லவே இல்லை.
இந்த இதெல்லாம் எல்லாமே போவோம் நாங்களாம் ஃபஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக மாற மாற எங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது.
பெனிஃபிட்டா.
இன்னும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் டெக்னாலஜி என்னென்ன கொண்டு வராங்களோ கொண்டு வரட்டும், எங்களுக்கு தான் நல்லது, உங்களுக்கும் நல்லது. அந்த மாதிரி தான்.
ஸோ இது வந்து நம்ம இந்த இப்போ இப்போ இந்த இந்த சைனால இருந்து இன்ஜின் அதெல்லாம் சொல்றாங்க, இது நாட்டு நான் இங்கேயே தயார் பண்ற போட்டு இது.
அப்படி கிடையாது, எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. எல்லாம் சைனா இன்ஜின்லாம் ஓடி இருந்துச்சு, எல்லாம் அந்த கலெக்டர் சார் வந்து நிப்பாட்டி விட்டாங்க.
சொன்னாங்க.
ஆஹா
அதனால சில சின்ன தொழிலெல்லாம் பாதிக்கிறாங்க.
ஓகே.
அதனால சைனா இன்ஜின்லாம் தடை பண்ணிட்டாங்க.
அதனால உண்மையிலே பாதிப்பு இருக்கா? கடல்ல பாதிப்பு இருக்கா?
ஏன்னா பாதிப்புன்னுலாம் சொல்ல முடியாது.
நூற்றுக்கு எண்பது பர்சன்ட். அதாவது
கடலை பொறுத்த வரைக்கும் மீனுக்கு வளர்ச்சி இருக்குதுண்ணே.
ஆ இல்ல இப்ப இப்ப நான் ஒரு ஒரு அந்த ஏதோ ஒரு மீனை காணாங்கெழுத்தியா காணாங்கெழுத்தின்ற ஒரு மீன் வந்து
எந்த டிவியில சொல்றீங்கண்ணா?
சொல்லுண்ணா சொல்லுண்ணா இருக்கு இருக்கு.
ரொம்ப விருப்பமா விருப்பமா இது பண்ணுவாங்களா? பட் ஃபர்ஸ்ட் கிடைக்கிற மாதிரி இப்ப அந்த மீன் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்களே, அப்படியா?
ஏன்னா எல்லா மீனுக்கும் ஒரு சீசன் இருக்குது. அந்தந்த மீன் அந்தந்த மாப்பு ஏற்று அந்தந்த சீசன் தான்.
அப்படி கிடையாது அண்ணாச்சி. ஒரு நீர் ஓட்டு தண்ணி ஓட்டு காத்து நாலு முறைக்கு நாலு தான் வீசமாக தான் வீசும்.
அதான் அந்த நீர்
மூணு மாசம் இந்த காற்று, மூணு மாசம் அந்த காற்றுமா. மீன் வந்து நீர் தண்ணி ஓட்டத்துல வர்ற மீன்கள் தான்.
மீன்லாம் வந்து நம்ம சொல்லி வச்சு படுறது கிடையாதுண்ணே.
Okay okay.
புரியுதா?
சரி.
நமக்கு வந்து கெடை மீன் கிடையாது,
கரைப்பகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற காணாங்கழுத்தி, மாவுலாசு இந்த மாதிரி மீன் படம்,
ஆ
கெடை மீனே
மஞ்சீரம் அந்த மாதிரி மீன்.
இதெல்லாம் வந்து
கிடையாது.
நாங்கள் போகிறது வந்து ஆழ்கடல், சிலோன் பக்கத்தில்
ஆளுமே
ஆ ஆ ஆ
முன்னாடி, அதாவது பாயிண்ட் கணக்கு இது எண்பத்தாறு பாயிண்ட்ன்றது சிலோன் பார்டரு.
ஓஹோ.
நாங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு எண்பது எண்பத்தொன்று நாங்கள் போகிறதுக்கே ரெண்டு நாள் ஆகும்.
அதான் டாப்பு தூக்கிடானா குனிஞ்சு உட்காருங்க.
போகிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
ரெண்டு ரெண்டு நாள் வரதுக்கு ரெண்டு நாள் கணக்காயிரும்.
ஆ போகலாம்.
வீடு யார் வச்சிருக்கா?
எண்பது பாயிண்டில் நாங்கள் அங்கே போனால் இந்த கேரை, சூறை, கோலா, பெரிய பெரிய
அதுதான் இல்லாமல் பிரச்சனை.
டிரைவரு
மீன்கள் தான் நாங்கள் பிடிக்கிறது.
ஆ
சில்லறை மீன்லாம் வந்து வேறு, அதுக்கு ஒரு போட் படகு இருக்குது, அவங்க தான்
ஓகே. அதுக்கு
என்கிட்ட ஒரு வீடு தானே இருந்துச்சு.
இங்கேருந்து படகுறது.
ஆனால் எதில் எடுத்து நீ ஈரமாக இருந்தால் அதில் தான் தெரியும் மாதிரி.
சைனா இன்ஜின் நமக்கு தேவையில்ல, நம்ம நார்மல் இன்ஜினே போதும், நல்ல இன்ஜின் போதும், ஏதாவது ஒரு இன்ஜின். அந்த மாதிரி நாங்கள் போயிட்டு தொழில் பண்ணிட்டு வருவோம்.
அது ஏழு எட்டு பீடி வண்டி கூட போக ஆள் இல்லை போனோம்.
சில்லறை மீன் பிடிக்கிறாங்கல்ல, இந்த சின்ன சின்ன மீன்லாம், அந்த மாதிரி பிடிக்கிறவங்களுக்கு தான் இந்த இது சண்டைலாம் வரும்.
நீ எடுக்கல நான்
நமக்கு அந்த சண்டைலாம் வராது. ஆரம்ப காலத்தில் இந்த காம்பஸ் இருந்துச்சு, நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் இருக்குல்ல, இதை கனெக்ட் பண்ணி போனோம்.
ஓ ஓகே ஓகே.
இப்போ இது இருக்குது. இப்போ புதுசாக அந்த ஜிபிஎஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து லாக் லாக் பண்ணிருக்கு, ஓனர் எடுத்துகிட்டு போயிருக்காரு, அதனால இது திறந்து அமைக்க முடியல.
ஓ சரி சரி சரி. இது ஜிபிஎஸ்.
ஆமாம்,
ஆக்சுவலாக இந்த காம்பஸ் தான் டைரக்ஷனை காமிக்கிறதுக்காக
டைரக்ஷன் இதே டைரக்ஷன் இப்போ மல்டியில் வந்து டிஸ்பிளேவில் வருது.
டிஸ்பிளேலேயே வந்துடுது.
ஆமாம் சார்.
ஓகே
இது வந்து வயர்லெஸ்ஸு,
மற்றவங்கிட்ட பரிமாறிங்க.
ஓகே. ஆ
வயர்லெஸ்ஸு உள்ளே வயர், இது மைக் உள்ளே இருக்குது, வயர்லெஸ் மைக்கு.
ஓகே ஓகே.
இது வயர்லெஸ். இது இப்போ எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம்.
இது எதுக்காக?
மைக் இது இருக்குது, இதுவும் வயர்லெஸ் தான்.
இது எங்களுக்கு டவரு, நான் பக்கத்து போட்டில் பேசுகிறதுக்காண்டி.
ஓ, பக்கத்து போட்டில் பேசிக்கலாம்.
எங்களுக்கு தோண அவங்க தானே, இங்கெல்லாம் கரை டவர் எதுவுமே கிடைக்காது.
ஓகே ஓகே ஓகே. நம்ம இந்த இது மாதிரி வாக்கி டாக்கி மாதிரி.
வாக்கி டாக்கி மாதிரி wireless walkie talkie.
Okay sir,
நல்லதுண்ணே நல்லதுண்ணே.
வேலை இருக்கு.
ஆ பாருங்க பாருங்க.
ஆ நீ பாரு நீ பாரு.
நான் வேற இது.
இது வந்து ஸ்டியரிங்கு, போட்டோட steering.
Okay okay ஓகே ஓகே.
இதுதான் கியரு, இது கியரு, இது வந்து ஆக்சிலேட்டரு. அவ்வளோதான் நார்மலு. வேறு என்ன சொல்.
So பக்கத்து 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 போட்டில் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், பேசிக்கலாம்.
பக்கத்து பக்கத்தில் போல இது வந்து ஜிபிஎஸ் மூலியம் இது வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க.
ஓஹோ.
இது வந்து லேட்டஸ்ட், இது வந்து பக்கத்து போட்டில் நாங்கள் பேசிக்கிறதுக்காண்டி. இந்த இடத்துல நீ வலை விடுங்க, இங்கே நாங்கள் வலை விடுறோம்.
ஆஹா. ஆ ஓகே.
நம்ம வலை வந்து ஜாயிண்ட்
ஏன்னா
ஏதாவது ஒரு
ஆகக்கூடாது,
இதாயிடக்கூடாது,
பரிமாற்றம்
ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா முறுக்கிடும் வலை, எடுக்க கொஞ்சம் கஷ்டம்.
முறுக்கிடுவோம்ல. ஓ ஸோ அது பேசிக்கிறதுக்காக.
நாங்கள் பேசிக்கிறதுக்காண்டி இந்த இந்த பாயிண்டில் நாங்கள் போகிறோம், இந்த பாயிண்டில் நீங்கள் போடுங்க.
ஓகே,
அவர் அங்கே எப்பறம் வந்து டவர் அங்கே ஒரு பாயிண்ட் கணக்கு
மொத்தத்தில் எல்லாத்துக்கும் எல்லா மெசேஜுக்கும் யூஸ்ஃபுல்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏதோ ஆபத்துக்கு
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு கோஸ்ட் கார்டு இருந்தால் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கோஸ்ட் கார்டு கூட கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த இருக்குல்ல, இதான் கோஸ்ட் கார்டு இப்போ எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க.
அதுக்கு தான் மெயின் காரணம். அதான்
இந்த படம் நமக்குன்னா இப்போ எங்களை ஏதோ ஆபத்துனா வந்து கோஸ்ட் கார்டு வந்து கூப்பிட்டு வருவாங்க,
கோஸ்ட் கார்டு வருவாங்க,
எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்துச்சுனாலும்.
வந்துடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்துடுவாங்க.
ஆ இப்போ சரி.
இதான் பார்த்தீங்கன்னா ஐஸ் பாக்ஸு. ஐஸ் பாக்ஸில் இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கோம்.
ஓ
எங்களுக்கு வந்து ஃப்ரீசர், இதான் ஃப்ரிட்ஜு, ஃப்ரிட்ஜு மாதிரி இது ஒன்றும் Not use கிடையாது, நல்லாயிருக்கும்.
ஓ ஓகே. இது ஃபுல்லாகவே ஐஸ் தான்.
வாரம் வெயிட் பண்ணுப்பா. இந்த இதான் கோலா மீன் தெரியுதா?
ஓ ஆ
ஆ இல்லை இல்லை சொல்கிறேன். இது மீனை காட்டுவாங்க.
ஆ
கோலா மீன் தெரியுதாண்ணா?
ஆ தெரியுதுண்ணே.
இதுதான் பெரிய பெரிய கோலா மீன். இதை விட மீன்லாம் வரும்.
ஓ ஓ
சில கடலில் பிடிக்கக்கூடிய மீன்கள் இதெல்லாம் பிடிக்கக்கூடாது.
ஆ ஓஹோ.
சில மீன், டால்ஃபின் மீன் இருக்குல்ல, ஓங்கல், அதெல்லாம் பிடிக்கக்கூடாது.
அதெல்லாம் ஓகே ஓகே
ஆமைகள் பிடிக்கக்கூடாது.
okay okay okay. ஆ
தப்பி தவறி வலையில வந்துச்சுன்னா கூட நாங்கள் உயிரோட விட்டுருவோம், அதை விட்டுறணும்.
விட்டுருணும் விட்டுருணும். ஓ சரி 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 சரி.
அதான் வந்து சட்டத்தின் ரீதி அது. அதை நாங்கள் பிடிச்சிட்டு வர மாட்டோம். இந்த மாதிரி கவர்மெண்ட் என்ன அப்லோடு கொடுத்துருக்கோ அந்த மீன் தான் நாங்கள் பிடிக்கிறது.
Okay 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 okay. ஆ
இதுதான் வந்து ஐஸ் பாக்ஸு. இந்த மீன்லாம் அப்படி அடுக்கி வச்சுருப்போம். இவங்க தான் வந்து நம்ம போட்டோட கிங்கர்ஸ். இந்த மீன்லாம் எடுத்து கொடுக்கறது, அடுக்கிறது, தெரியுதுங்களா?
சுத்துறது, டீசல்
ஐஸ் ஏற்று டீசல் பிடிக்கிறது. இந்த போட்டுக்கு சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஆள் வேலை இதில் இருக்கும், எப்போவுமே சராசரி இருக்கும்.
வரிசையாக பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸில் நாங்கள் மீன்லாம் பிடிச்சி அடிக்க எடுத்துன்னு வருவோம். இந்த எங்கள் இவர் மரத்துக்கார கேப்டன் இவர் தான், பார்த்துக்கங்க. காட்டுங்கப்பா, மூஞ்சிலாம் காட்டுங்கப்பா, மக்கள் பார்க்கட்டும். இப்படியே ஃபஸ்ட்டு வெளில எடுத்து தூக்கி போட்டாலும் மீன் இங்கேருந்து தான் வருது, பார்த்துக்கங்க.
எந்த டிவியா?
யூடியூப்பில் வரும், பார்த்துக்கிட்டீங்களா? சார் சார் இங்கே சார் எங்க கூப்பிடுங்க. ஆ நான் கேட்க சொல்கிறேன் உங்களுக்கு.
எப்போ செட் பண்ண வரேன்னு கேளுங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்போவுமே சொன்ன மாதிரி நம்ம மக்கள் நம்ம மக்கள் தான். அதாவது நான் ஆக்சுவலாக இன்னைக்கு சீக்கிரமாக வர வேண்டியது ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் போட், ஏன்னா நாளையிலேருந்து மீன் பிடிக்கிறது வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ போட் உள்ளே போகாதான். இதான் லாஸ்ட் போட், அவங்க மீன் இறக்கிக்கிட்டு இருந்தாங்க. kasimedu தீனா ராஜ் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எனக்கு போட்டை வந்து ஃபுல்லாக உள்ளே சுற்றி காமிச்சு உள்ளக்க என்னென்னலாம் பண்ணுவாங்க, எப்படி போவாங்க எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ சூப்பராக சொன்னாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, ரெண்டு பேருக்கும் ரொம்ப thanks ஆக்சுவலாக.
என்னண்ணா?
ஸோ இன்னொரு இன்னொரு தடவை ஒரு நாள் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வர்றேன். இன்னும் நல்லா சூப்பராக பிளான் பண்ணி நம்ம எடுக்கலாம். ஓகேவா?
ஓகே, டிவி
ரொம்ப சந்தோஷம். ஸோ
யூடியூப் நண்பர்கள்லாம் ரொம்ப நன்றி.
<laughs> சரி,
நான் கேமரா எடுக்க காசுண்ணா,
பரவாயில்லையே. முகத்தை காமிச்சா அதுக்கு வேற காசா?
அது வேற காசு. ஆமா, இதெல்லாம் எடுக்கிறீங்களே, என்ன பண்ண போறீங்க?
நீங்க ஃபேமஸ் ஆயிருவீங்க.
நிறையன்னு காட்டிடாதீங்க, புரியுதா?
ஆ
நிறைய இறா இருக்கு, நிறைய மீன் இருக்குன்னு காட்டிடாத.
இருக்கு இருக்கு, போதும் போதும்.
மீன் கொடுக்காதடா.
கருவாட்டுக்காவா?
இப்படி உப்பு போட்டு காய வச்சிடணுமோ? பார்த்தீங்களா, செமையாக இருந்துச்சுல்ல. ஆக்சுவலாக நான் இவ்வளோ தூரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னடா
ஆக்சுவலாக நான் திட்டிகிட்டே தான் வந்தேன். ஏன்னா இவங்க தான் லேட்டாக எழுந்திரிச்சாங்க. பார்க்க முடியுமோ முடியாதோ, ஏன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிருவாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், ஏன்னா ஒன் ஓ கிளாக்கே கிட்டத்தட்ட ஒன் ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இங்கே
என்னடா இவ்வளோ லேட் ஆயிடுச்சே, இவ்வளோ தூரத்துக்கு பக்கத்துலனா கூட பரவாயில்ல, அங்கேருந்து வர்றதுக்கே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன் ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் ஆயிரும், வந்தும் வேஸ்ட்டாக போயிடுச்சே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப எடுக்க முடியலைன்னா கூட ஓரளவுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக எடுத்தேன். ஏன்னா அதுதான் கடைசி போட்டு. நாளையிலேருந்து ரெண்டு மாதத்துக்கு வந்து கடலுக்குள்ளே போக மாட்டாங்களாம். ஸோ அவர் எல்லாத்தையுமே உள்ளே போய் காமிச்சார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஒரு உள்ளே போயிட்டு வர்றதுக்கே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட ஆகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ ஒரு மாதத்துக்கே வந்து ரெண்டு தடவை தான் உள்ளக்க போயிட்டு வர முடியுமா. அதுவுமே உள்ளே போனால் மீன் கிடைச்சாதான் உண்டு. அந்த போகிறப்ப அப்படி கிடைக்கலன்னா போயிட்டு வர்ற செலவு எல்லாமே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. எனக்கு ஒரு நாள் உள்ளக்க அவங்க கூட போயிட்டு வரணும்னு ரொம்ப ஆசை. ஆக்சுவலாக சொல்லியிருக்கேன், பாசிபிலிட்டி இருந்துச்சுன்னா ஒரு நாள் உள்ளக்க அவ்வளோ நாள் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் உள்ளக்க இருக்க முடியுமான்றது தெரில. பட் ஏதாவது பாசிபிலிட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது அவங்க கூட போய் இருந்துட்டு அதை வந்து ஒரு சீக்வன்ஸ், அந்த ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் அது ஒரு அது ஒரு செப்பரேட் டைரி. அந்த பதினஞ்சு நாள் என்ன நடக்குது அப்படின்றத மனசில் தைரியம் இல்லை. ஏன்னா நான் சுனாமிக்கு சுனாமி எப்போ வந்துச்சோ அப்போ இருந்து பீச் பக்கமே போக மாட்டேன், பீச் ரோடு பக்கமே போக மாட்டேன். அப்படி இருக்கிறப்ப பதினஞ்சு நாள் வந்து கடலுக்குள்ளே போய் இருப்பேனா அப்படின்றது டவுட்டு தான். பட் இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, மேக்ஸிமம் அதை நான் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா என்னென்னமோ பண்ணுறோம், இதையும் பண்ணுவோமே. ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலி அவங்க கூட பேசுனதுலையும் சரி எல்லாத்துலேயுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வெயில் சாத்தி எடுக்குது. இன்றைக்கி ஒன் டே ஃபுல் ஷூட், ரெண்டு நாள் chennai பிளானு, ஃபுல் டே ரெண்டு நாள் கண்டினியூஸாக ஃபுல்லாக எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். ஸோ
வெயில் வேற ரொம்ப மண்டையை பழக்குது. ஆனால் அந்த ஸ்மெல் மட்டும் இன்னும் அப்படியே இருக்குது. உள்ளே என்டர் ஆகும்போது இருந்த ஸ்மெல் இன்னமும் அந்த ஸ்மெல் அப்படியே இருக்குது.
அநேகமாக இன்னும் ரெண்டு நாளில் கண்ணை கரையர்னு ஆயிடுவேர்னு நினைக்கிறேன்.
நாங்கள் கருவாடு ஆயிடுவோம்னு நினைக்கிறோம்.
இன்னும் ஒரு நாலு நாள் கழிச்சு நாலு நாள் கழிச்சு வந்த எபிசோடில் கேட்பீங்க, என்ன பாலா சார் பாலா சார் போயிட்டாரா, பாலா சாரை தவிர்த்து வேறு யாரோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு
இல்லை அவரோட நீக்ரோ வெர்ஷனா? நீங்கள் நீக்ரோ வெர்ஷன் தான் இருக்கும்.
அந்த மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைன், டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம். ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏன் பிடிக்கலன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See you in another vlog.
Bye.
Bye.